பெகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக india பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது வான்வழி தாக்குதல் நடத்தியது. 26 அப்பாவிகளை கொன்ற பாகிஸ்தானுக்கு வட்டியும் முதலுமாக india பதிலடி கொடுத்தது. 3 நாட்கள் நீடித்த இந்த சண்டை பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டுக் கொண்டதையடுத்து முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. இதற்கிடையே பாகிஸ்தானுக்கு துருக்கி பெரிய அளவில் ஆயுதங்களை அளித்து ஆதரவு கொடுத்தது. அதேபோல அஜர்பைஜானும் பாகிஸ்தான் பக்கமே நின்றது. இதன் காரணமாக அஜர்பைஜான் மற்றும் துருக்கி நாடுகளுடனான இந்தியாவின் வர்த்தக உறவு துண்டிக்கப்பட்டது. மேலும் இந்த இரு நாடுகளுக்கும் இந்தியர்கள் சுற்றுப்பயணம் செய்யக்கூடாது எனவும் அந்நாட்டு பொருட்களை வாங்கக்கூடாது என்றும் இந்தியர்கள் சமூக வலைதளங்களில் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனால் துருக்கி மற்றும் அஜர்பைஜான் நாடுகள் பொருளாதார ரீதியில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாகத்தான் இந்தியர்களுக்கு சுற்றுலா தலங்களாக துருக்கி மற்றும் அஜர்பைஜான் நாடுகள் மாறின. பாகிஸ்தானுக்கு அளித்த ஆதரவின் மூலம் இரு நாடுகளும் தங்களின் வருமானத்தை இழக்கும் நிலைக்கு வந்துவிட்டன. கடந்த ஆண்டில் மட்டும் இந்தியர்கள் துருக்கி மற்றும் அஜர்பைஜான் நாடுகளுக்கு சுற்றுலாவின் மூலம் மட்டும் 4000 கோடி ரூபாய் வருமானம் தந்திருக்கின்றனர். தற்போது அந்த நாடுகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவளித்த காரணத்தால் தங்களுடைய சுற்றுலாத்துறை வருமானத்தை அந்நாடுகள் இழந்திருக்கிறது. இந்நிலையில் பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசி வரும் அஜர்பைஜான் india மீது தற்போது ஒரு குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கிறது. அதாவது, ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் முழுநேர உறுப்பினராக சேரும் தங்கள் நாட்டின் முயற்சியை india தடுத்துவிட்டதாக கூறி புலம்பி தள்ளியிருக்கிறது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் India, China, Russia, Pakistan, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, Iran என மொத்தம் 9 நாடுகள் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ளன. அஜர்பைஜான் அதிபர் அலியோவ் கூறுகையில், பாகிஸ்தானுக்கு ஆதரவளிக்கும் அஜர்பைஜானுக்கு பதிலளிக்கும் விதமாக india சர்வதேச அமைப்புகளில் அஜர்பைஜானை பழிவாங்க முயற்சிக்கிறது. பாகிஸ்தானுடனான சகோதரத்துவ உறவு எல்லாவற்றிற்கும் மேலாக முன்னுரிமை பெறுகின்றன என்று கூறியிருக்கிறார். ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் முழுநேர உறுப்பு நாடாக சேரவிடாமல் தடுத்ததன் மூலம் பன்னாட்டு ராஜதந்திர கொள்கைகளை india மீறிவிட்டதாகவும் அஜர்பைஜான் ஊடகங்கள் அழுது புலம்பி வருகிறது. இதற்கு இன்னொரு காரணமும் உள்ளது. முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஆபரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானை அலறவிட்ட இந்தியாவின் அதிநவீன ஆயுத தளவாடங்களை கொள்முதல் செய்ய அர்மீனியா அதிக ஆர்வம் காட்டி வருகிறது. அர்மீனியாவின் இந்த நடவடிக்கை எதிரி நாடான அஜர்பைஜானுக்கு பயத்தை உண்டாக்கியது. அர்மீனியாவுக்கு எதிராக அஜர்பைஜான் எல்லை பிரச்சினையின் போது அஜர்பைஜான் ராணுவத்துடன் பாகிஸ்தானின் சிறப்பு படைகள் களத்தில் நின்று செயல்பட்டன. பாகிஸ்தானின் இந்த நடவடிக்கைக்கு பதிலடியாக அர்மேனியா மற்றும் ஈரானுடன் india ஒரு முத்தரப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இந்த சூழலில் ஐரோப்பாவில் மிகச் சிறிய நாடான அர்மீனியா இந்தியாவின் மிகப்பெரிய ஆயுத இறக்குமதியாளராக மாறியது. இந்தியாவுக்கும் அர்மீனியாவுக்கும் இடையே 2020ஆம் ஆண்டில் $2 பில்லியன் மதிப்புள்ள பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தப்பட்டன. அதன் பிறகு இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் ஆண்டுதோறும் வலுவடைந்து வருகின்றன. இதன் காரணமாகவே அஜர்பைஜான் india மீது குற்றம் சாட்டியிருக்கிறது.